யாழ்ப்பாண தமிழன்டா, அதால நான் சொன்ன விளங்குதா உனக்கு? 30 வருஷம் செத்து தான் போனாங்களே ஒழிய நாங்கள் ஒரு நாள் அழிஞ்சு போயில, நாங்க திருப்பி எழுவோம். பாதுகாப்பு ரெண்டு தரவு உண்டு. நான் சொன்னான் அந்த போலீஸாருக்கு என்ன ரெண்டு பேரை பாதுகாப்பு போடுங்க. என்ன நாங்களே செத்தா இது நான் போய் கஞ்சா செத்தா பொடியை கொண்டு வந்து chavakachcheri நடுவுல வச்சு நிக்கணும், வேற ஒருத்தரையும் கொடுக்க கூடாது. உண்டுல இருந்து பாருன்னு இந்த 3 நாள்ல நான் போயிருப்பேன்டா, இப்பவே போயிருப்பேன். முடிஞ்சே செய்து வேணும்னு சொன்னாட்டா வேணுமெண்டா போய் வீடியோ எடுத்து பார், நான் கொடுத்த பேட்டி எடுத்து பார். நான் உயிரோட இருக்கும் வரைக்கும் வேற ஒரு ஹாஸ்பிட்டலையும் வேலைய மாட்டேன்டா. நான் 10 நிமிஷம் விளையாட்டு ஃபுல்லா எடுத்து காய்க்கிறேன். எனக்கு சட்டப்படி அடிச்சு தூக்கினா ஒழிய நான்
இல்ல, நீங்க கார்ல இருந்து கதைக்கிற கொஞ்சம் வெளியே வந்து கதைக்கலாம்.
முன்னுக்கு வாரீங்களா சார்? கேட்டுக்கு வாரீங்களா?
இல்ல இல்ல.
எனக்கு ஒரு நிமிஷம் கதைக்கத்தான், சத்தம் இல்லாம ஒரு நிமிஷம் கதைக்கத்தான். அடே இல்ல, உண்மையாவே பாசம் ஒரு நிமிஷம் சத்தப்படாதீங்க.
Silent, silent.
அப்போ என்ன உண்மையாவே பாசம்ண்டா ஒரு நிமிஷம் எனக்கு கதைக்க விடுங்க. அடே நான் யாழ்ப்பாணத்துல பிறந்த யாழ்ப்பாண தமிழன், சரிதானே? உங்களுக்கு எனக்காண்டி நீங்கள் இன்றைக்கு சாகரத்துக்கு ரெடியா இதுல நிக்கிறீங்கள், சரிதானே? நான் அது என் உயிர் போனாலும் மறக்க மாட்டேன். எனக்கு இப்ப அங்க பார்லிமெண்ட்ல இருந்து சொல்லியிருக்கணும், இந்த பிரச்சனையை பார்லிமெண்ட்ல கதைக்கிறோம்னு சொல்லியிருக்கணும், சரிதானே? அப்ப இப்ப நான் என்ன பார்லிமெண்ட்டுக்கு வர சொல்லியிருக்கணும், அங்க கதைச்சு இந்த ஹாஸ்பிட்டலுக்கு திருப்பி எனக்குரிய நியாயத்தையும் மக்களுக்குரிய நியாயத்தையும் செய்து தரம்னு சொல்லியிருக்கணும். அப்போ சரிதானே? இப்ப நான் பார்லிமெண்ட்டுக்கு போய் இது கதைக்கலையேன்னு சொன்னா என்னால இதை வின் பண்ண இயலாது, சரிதானே? சட்டப்படி நான் போய் எல்லா விஷயம் நான் இந்த வரைக்கும் அப்ப இவ்வளவு நாளும் இந்த ஹாஸ்பிட்டல் இருந்த நான் ஒருத்தரை கூட சாவிடையில. ஆனா 25 டாக்டர்ஸும் பீடியா இருக்கட்டும் யாரும் எல்லாரும் போய் அங்க நின்றவே செத்தா என்ன பிரச்சனை கூடுமாண்டு நான் ஜோதினா எந்த கையால ஒருத்தரும் சாகக்கூடாதுன்னு 3 நாள் நான் சாப்பிடவா தான் பார்த்தேன். உண்மையாவே இல்ல உங்களுக்கு அன்பு இருந்தேன்டா எனக்கு நான் பாக்குறேன்னு சொன்னா பிரச்சனை கூடி உங்களுக்கும் பிரச்சனை வந்து உண்மையாவே போலீஸ் எங்கட போலீஸ் எஸ்எஸ்பி சார் எங்க போலீஸ் எஸ்எஸ்பி சார் வந்து என்னோட உண்மையாவே வந்து கதைச்சவர். அப்போ நாங்களும் தொழில் செய்கிறோம், பப்ளிக்கும் பாவம். இது உண்மையாவே பேருந்து ஒரு பிரச்சனை ஆயினாடா ஒன்றில் உங்களுக்கு ஏதாவது கூட நடக்கும் அல்லது அவைக்கு ஏதாவது கூட நடக்கும். நான் உண்மையா போலீஸ்ன்றது எங்கள ஒரு ஆக்கள் தானே, சரிதானே? சாதாரண மனுஷர் தானே, நான் யூனிஃபார்ம் போட்டு நிக்கிறோம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு நீதியை மதிக்கிற ஆள் மச்சான். அதால தயவு செய்து நான் சொல்றத கேளுங்க. போலீஸ் சொல்றது என்னன்னு சொன்னா இந்த பிரச்சனையை பண்ணி பாட்டிட்டு பார்லிமெண்ட்ல போய் கதைச்சிட்டு வாங்க டாக்டர்னு சொல்லி அங்கேயும் என்னோட எல்லாருமே கதைச்சு நான் பெரியாக்க நான் பேர் சொல்லல, அங்க வாங்கோ இப்ப பார்லிமெண்ட்ல கதைப்பட்டு கொண்டு இந்த விஷயம் அங்க வாங்கோ கதைச்சிட்டு திருப்பி வருவோம். ஆனா நான் ஏமாத்தப்பட்டா இந்த தமிழ் மக்களுக்காண்டி நான் ஒன்றையோடு சொல்றேன், நான் டாக்டரா வாழ்க்கையில வேலை செய்ய மாட்டேன், நான் எங்கேயாவது போயிடுவேன், சரிதானே? அது வேற. நான் போய் பார்லிமெண்ட் இப்போ அப்போ சட்டப்படி நான் தான் எம்எஸ் விளங்குதா உங்களுக்கு?
நீங்க நிக்கிறீங்க தானேடா, நீங்க நிக்கிறீங்க தானே, என்ன கொண்டு விட மாட்டீங்களே வவுனியா காங்கால. அடே நான் இந்த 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 வரைக்கும் ஒரு போலீஸ் பாதுகாப்பு கேட்கல. என்னட்ட வந்து வேட்டவ போலீஸ் பாதுகாப்பு ரெண்டு தரவு உண்டு. நான் சொன்னான் அந்த போலீஸ்காருக்கு என்ன ரெண்டு பேரை பாதுகாப்பு போடுங்க. ஏன்னா நான் நிக்கிறது யாழ்ப்பாணத்துல, நான் நிக்கிறது சவுத்ல இல்ல, கொழும்புல இல்ல, நான் நிக்கிறது யாழ்ப்பாணத்துல. 30 வருஷம் செத்து தான் போனாங்களே ஒழிய நாங்கள் ஒரு நாள் அழிஞ்சு போகல. நாங்க திருப்பி எழுவோம். எனக்காண்டி இதுல நின்ற எல்லாருக்குமே நான் ஒவ்வொரு ஒரு ஆளை வந்து வீட்டுல கதைச்சு, இந்த கிட்டத்தட்ட இந்த போன்ல ஒரு 50,000 மிஸ் கால் இருக்குது. ஒவ்வொரு ஒரு ஆளை வீட்டுல வந்து நான் கதைச்சு உங்களுக்கு நன்றி கூறி நான் போவேன். எனக்காண்டி ஒரு உதவி செய்யுங்க, என்ன பத்திரமா கொண்டே வவுனியா வரைக்கும் விடுங்க. நான் போலீஸ்கிட்ட கேட்கல, போலீஸ்கிட்ட கேட்கல, என்ன பத்திரமா கொண்டு விட சொல்லி உங்கள்கிட்ட தான் கேட்கிறேன். நான் பார்லிமெண்ட் போய் என்ன அரசியல் வர சொல்ல கேட்கல. நான் டாக்டராவே சாவணும்னு ஆசைப்படுறேன். நான் டாக்டரா இந்த நாட்டை திருத்தி காட்டுவேன். என்ன 25 வருஷம் சிஸ்டத்துல இருப்பேன் மச்சான், சரிதானே? நான் இந்த நாட்டை திருத்தி காட்டுவேன். ஒரு நாளைக்கு ஒரு டாக்டர் விட்டு போட்டு போய் பிரைவேட்ல செய்ய மாட்டேன். இதுல நான் இது உயிரோடு இருக்கும் வரைக்கும் அது நடக்காது. செத்தா இது நான் போய் கஞ்சா செத்தா பொடியை கொண்டு வந்து சாவச்சில் நடுவுல வச்சு நிக்கணும், வேற ஒருத்தரையும் கொடுக்க கூடாது, சரிதானே? நீங்களா வேணா பாதுகாப்பு தந்து போக விடுங்க. என்னோட உண்மையாவே அப்போ
நேரடியா உங்களுக்கு அழைப்பு வந்ததா இல்ல வேற யாரும் உந்துதலால போறீங்களா?
ஒரு பிரச்சனையும் இல்ல. எனக்காண்டியடா போலீஸோட சப்போர்ட் பண்ணுங்க. அவ எங்கட உண்மையாவே அவ என்னடா
பார்லிமெண்ட்ல இருந்து வந்த அழைப்பு வந்து நேரடியா வந்ததா இல்ல உந்துதல்ல வந்ததா?
ஒரு உந்து அடே உந்துல இருந்து பாருன்னு இந்த 3 நாள்ல நான் போயிருப்பேன்டா, இப்பவே போயிருப்பேன். முடிஞ்சா செய்து வரேன்னு சொன்னாட்டா வேணுமெண்டா போய் வீடியோ எடுத்து பார், நான் கொடுத்த பேட்டி எடுத்து பார். யாழ்ப்பாண தமிழன்டா, அதால நான் சொன்ன அவ்வளவு உனக்கு.
டாக்டர்மார நம்பல, உங்களை எல்லாம் நம்பித்தானே அங்கண்டா இந்த உத்தியோகத்தர் அவ்வளவு பேரும் பூர்வத்துல படுத்திருக்கிறார்.
நான் உயிரோடு இருக்கும் வரைக்கும் வேற ஒரு ஹாஸ்பிட்டலையும் வேலைய மாட்டேன்டா. என்னால இதுவரைக்கும் ஒருத்தருக்கும் பாதிப்பு வரையில தானே முழுக்க பாதுகாப்பு.
ஆர்மி போலீஸ் சைட்டுக்கு போனா காணும் நாங்கள்.
விடுப்பு புகையின விடுப்பு காரணமாக
சரி.
ஹலோ, மக்களிடம் கதைச்சு சரியா?
நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு சொன்னவர் தான்.
இந்த chavakachcheri பிரதேசத்தில் உள்ள ஆதார வைத்தியசாலையினுடைய நிலைமை தொடர்பாகவும் இந்த வைத்திய அத்தியட்சகருக்கான டிரான்ஸ்பர் தொடர்பாகவுமான பிரச்சனை, அதே போல வைத்தியசாலையினுடைய தரப்படுத்தல், அதே போல வைத்தியசாலை இயங்கு நிலைக்கு வருதல் தொடர்பான பிரச்சனைக்கு எதிராக ஸ்தம்பிதம் அடைந்திருந்த வைத்தியசாலையை இயங்க வைக்கும் முகமாக இன்று ஒரு கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று பொதுமக்கள் அணிதிரண்டு செய்திருந்தார்கள். அதாவது வைத்தியசாலைக்கு முன்பாக உண்மையிலே ஒரு குறுகிய நேரம், உதாரணமாக நாங்கள் வந்து யாருமே இந்த அழைப்பை ஒருவருக்கொருவர் விடவில்லை. ஒரு சிலர் துண்டு பிரசுரங்களை மட்டும்தான் வழங்கினார்கள். மற்றவர்கள் சிலர் தங்களுடைய வாய்மொழி ஊடாக இந்த பொது அமைப்புகள், பொது நிறுவனங்கள், இந்த வர்த்தக அமைப்புகள் எல்லோருமாக சேர்ந்து தாங்களே இந்த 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 அநீதி நிகழ்கின்றது. இந்த chavakachcheri ஆதார வைத்தியசாலையில் இந்த அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும், இந்த அநீதிக்கு ஒரு நீதியை நாங்கள் தேட வேண்டும் என்பதற்காக எல்லோரையும் வருகை தருமாறு எல்லா தரப்பினரும் இணைந்து அழைத்திருந்தோம். அந்த அழைப்பை ஏற்று எண்ணிலடங்காத மக்கள் இந்த எங்களுடைய இந்த கவனஈர்ப்பு போராட்டத்துக்காக வருகை தந்ததற்கு மேல நாங்கள் மிக்க நன்றி அறிதலை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லா அமைப்புகள் சார்பாக கிட்டத்தட்ட தென்மராட்சியிலுடன் 35-40 அமைப்புகள் ஒன்றிணைந்து இந்த கலந்துரையாடல் ஒன்றை மேற்கொண்டு அதன் அடிப்படையில் தாங்களே அறிக்கையிட்டார்கள். அது மாத்திரமில்லை, இந்த சமூக வலைத்தளங்கள், ஊடகங்கள் தங்களுடைய 100 வீதமான பங்களிப்பு ஒவ்வொருத்தரும் தங்களுடைய என்னென்ன வலைத்தளங்களூடாகவோ இல்லை தவிர சமூக ஊடகங்களூடாகவோ அதே போல இலத்திரனியல் ஊடகங்களூடாகவோ இந்த செய்திகளை உடனுக்குடன் அந்த அந்த கணத்திலேயே பரப்பியதனூடாக மக்கள் நேற்று இரவு கூட 4 மணிக்கு ஒரு பிரச்சனை, அதாவது வைத்தியரை மாற்றலாக்குறதுக்காக கண்டிப்பான உத்தரவோடு போலீசாரும் மாகாண கல்வி பணிப்பாளர் அதே போல மாகாண சுகாதார பணிப்பாளர் எல்லோரும் வந்திருந்தார்கள். அவரை உடனடியாக பணியை நீக்கிறது, டிரான்ஸ்பராகி செல்றதுக்கான வாய்ப்பு ஒரு இரு தகவல்களை இந்த சமூக ஊடகங்கள், சமூக வலைத்தளங்களூடாக வழங்கியிருந்தோம்.
சரி
அந்த வழங்கியதன் பிறகு நான் ஆயிரக்கணக்கில் 4 மணி தொடக்கம் இன்று வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட மக்கள் ஒன்று கூடி இந்த எதிர்ப்பு விடயத்தை மேற்கொண்டதன் காரணமாக இன்றைக்கு வைத்தியருக்கு ஜனாதிபதி செயலகத்திலிருந்து அழைப்பு வந்திருக்கின்றது.
ஜனாதிபதி உமக்கான நீதி கிடைக்க நாங்கள் வழி செய்கிறோம் என்று சொல்லியும் அதற்காக இன்றைக்கு பாராளுமன்றத்தில் இந்த விடயம் எடுக்கப்பட்டு கலந்துரையாடப்பட்டு கொண்டிருப்பதாகவும் ஜனாதிபதி செயலகத்துக்கு வந்து ஜனாதிபதி செயலகத்தினுடைய அந்த கலந்துரையாடல் பிரகாரம் தான் இந்த வைத்தியசாலைக்கு வைத்திய அத்தியட்சராக வர வேண்டும், அதை தருவார்கள். அப்படி தர தவறினா தான் தன்னுடைய வைத்திய பணியிலிருந்து தான் விலகி வேறு தொழிலுக்கு தான் செல்வதாகவும் கூறி இந்த மக்கள் எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து இந்த விடயத்தை இந்த இந்த எங்களுடைய கவனஈர்ப்பு போராட்டத்துக்கு ஒத்துழைப்பு வழங்கிய எல்லா தரப்பினர், ஊடகங்களிலிருந்து மக்களிலிருந்து நலம் விரும்பிகள் எல்லாருக்கும் எல்லா உதவிகளையும் செய்து எல்லா தரப்பினருக்கும் நன்றி கூறி சென்றிருக்கிறார். அதே மாதிரியான நன்றியை நாங்களும் எங்களுடைய இந்த ஒழுங்குபடுத்தின எல்லோரும் ஒழுங்குபடுத்தினார்கள் இணைந்து அந்த வகையில் நானும் என்னுடைய நன்றியறிதலும் எங்களுடைய எல்லோருடைய நன்றியறிதலையும் எல்லாருக்கும் தெரிவிச்சிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
தென்மராட்சி மிருசுவிலை சேர்ந்த நான். எங்களது அந்த ஆதார வைத்தியசாலைன்றது இன்றைக்கு நேற்று ஆரம்பிக்கப்பட்ட வைத்தியசாலை இல்லை. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு ஈடாக யுத்த காலத்தில் இந்த ஆஸ்பத்திரியில் காப்பாற்றப்பட்ட உயிர்களோட எண்ணிக்கை மிக அதிகம். இங்கே வைத்தியராக பணிபுரிஞ்ச ஒரு வைத்தியராக மக்கள் டாக்டர்னு கூப்பிடுறது இல்லை, கடவுள் தான் கூப்பிடுறது. ஏனென்றால் அவர் அப்படித்தான் இந்த மக்களுக்கான சேவையை செய்தவர். இந்த வைத்தியசாலை அப்படியான ஒரு வைத்தியசாலை. இந்த வைத்தியசாலைக்கு இப்போ வந்து நல்லாட்சியார் சங்கத்தின் காலத்தில் ஒரு ஆக்சிடென்ட் போர்டு கட்டப்பட்டது. அதுக்கண்டு அனைத்து உபகரணங்களும் ஒரு என்ஜிஓவால் வழங்கப்பட்டது. அந்த அதில் வழங்கப்பட்ட அந்த இயந்திரத்தின் பெறுமதி மட்டும், ஒரு இயந்திரத்தின் பெறுமதி 17,000 மில்லியன் அமெரிக்கன் டாலர். அந்த இயந்திரம் இங்கிருந்து திருட்டுத்தனமாக ஏற்றப்பட்டு கொண்டு செல்லப்பட்டிருக்கு. அதில் ஏனைய எக்ஸ்ரே சில உபகரணங்கள் கொண்டு செல்லப்பட்டிருக்கு. அது எங்க போனதுன்னு தெரியல. இதை வெளிப்படுத்தினபடியால் docter இலக்கு வைக்கப்பட்டார். ஒரு இன்னொரு அரசு ஆஸ்பத்திரியில வேலை செய்கிற ஒரு வைத்தியர் அத்துமுறை உள்ளுக்கு போந்து அவருக்கு அடிச்சவர், அதுக்கு நடவடிக்கை எடுக்கல. ஆனால் மக்களுக்காக கொண்டு வரப்பட்ட அரசாங்கத்தால் தரப்பட்ட இந்த விடயங்கள் களவு போன விடயத்தை தெரியப்படுத்தின ஒரு வைத்தியரை தனிமைப்படுத்தி இரவோடு இரவா 8 மணிக்கு ரான்சர் ஆர்டர் கொண்டு வந்து இல்லாட்டி கைது செய்வோம் என்று அவரை மிரட்டி அதை நீங்கள் செய்ய வலிக்கிட்ட என்றால் இந்த நாட்டில் அரசாங்கம் ஏன் இருக்குது, சட்டம் ஏன் இருக்குது, நீதித்துறை ஏன் இருக்குது, சட்டம் ஒழுங்கா பாதுகாக்கிற போலீஸ் ஏன் இருக்குதுன்ற கேள்வி.
நான் 10 நிமிஷம் விளையாட்டு ஃபுல்லா எடுத்து காய்க்கிறேன். எனக்கு சட்டப்படி அடிச்சு
டாக்டர் என்னண்டா அதுல வந்து
இல்ல, நீங்க கார்ல இருந்து கதைக்கிற கொஞ்சம் வெளியே வந்து கதைக்கலாம்.
தூக்கினாவளிய நான்
அதுல முன்னுக்கு வாரீங்களா சார்? கேட்டுக்கு வாரீங்களா?
இல்ல இல்ல.
கேட்டுக்கு போயிடலாம். சனத்துல சனத்துக்கு போமா
பார்லிமெண்ட்ல இப்போ இந்த பிரச்சனை அங்கே போய் கொண்டிருக்குது. பார்லிமெண்ட்ல
எங்கட பேஸ் ஹாஸ்பிட்டல் சம்பந்தமான பிரச்சனை.
பேஸ் ஹாஸ்பிட்டல் சம்பந்தமான பிரச்சனை வந்து இப்போ இன்றைக்குமே எல்லாரும் காய்ச்சி கொண்டு வந்தவங்க.
ஓ
என்னோட பிரசிடென்ட்லேருந்து எல்லாருமே காய்ச்சிட்டு நான்.
ஆ
அப்போ இப்போ வந்தப்போ நாட்டில் வேறு வேறு ஸ்ட்ரைக்கெல்லாம் போய் கொண்டு இருக்குது.
ம்
அப்போ நாடு ஃபுல்லாக குழம்பிட்டேன்னு சொன்னால் அது வந்து இப்போ ஒரு அரசியல் பிரச்சனையாக போயிருந்தானே.
ஓ
அதால் இப்போ என்ன என்னட்ட கேட்கணும்னு சொன்னால் நீங்கள் அங்கே வாங்கோ, அங்கே கதைச்சிட்டு இப்போ என்ன லீவ் போட சொல்லியிருக்கணும். லீவ் போடுறது புத்தகம் இருக்கையில் அங்கே. அப்போ எங்களோட ஏஎஸ்பி சார் தான் வந்து நின்றவர். சார் வந்து எனக்கு ஃபுல் ப்ராமிஸ் தந்தவர். அதாவது வந்து நான் லீகலாக அந்த புத்தகத்தில் சைன் பண்ணுறேன்னு சொல்லி இப்போ பிடி சாரோட கதைச்சு நான் அந்த அந்த ரெக்கார்டு முதல் நான் தந்திருக்கிறேன். பிடி சார் என்னடா நீ வெளியே போ உன்னை தெல்லத்துவம் தான் அவர் சொல்லி கொண்டிருக்கிறார் சமன் பாத்திரன சார். பட் எனக்கு எங்கள்ட சார் எஸ்எஸ்பி சார் சொன்னவர் என்றால், இப்போ இது கொஞ்சம் கூட பிரச்சனை என்ற பாடியால் பார்லிமெண்ட் அங்கேருந்து கோல் வந்தது எனக்கு. பார்லிமெண்ட்டில் இந்த விஷயம் கதைச்சு கொண்டிருக்கிறோம். நான் இப்போ வந்து சட்டப்படி இந்த செகண்ட் நான் தான் எம்எஸ். என்ன புத்தகத்தில் சைன் பண்ணல, இந்த இதை விட்டுட்டு போயில. இப்போ பிடி சமன் பத்திரனை வந்து சார் சொல்லி கொண்டிருக்கிறேன்னு சொன்னால் தான் தான் எம்எஸ் என்று சொல்லி கொண்டிருக்கிறார். அது வந்து கோர்ட்ஸ் தான் தீர்மானிக்கணும் யார் எம்எஸ்ன்றது. இப்போ நானும் எந்த விருப்பத்தை சொல்லி கொண்டிருக்கேன், நீங்கள் ஊரில் சொன்னால் நீங்கள் தான் எம்எஸ்ன்னு சொல்லி, அதால் இப்போ ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ இந்த பிரச்சனையை பார்லிமெண்ட்டில் கதைக்கும் பிறக்கும் அப்போ நாங்கள் இப்போ நானும் நிற்க நீங்களும் கூட யாராவது ஒரு பிரச்சனை ஒன்று கூடி தற்சமயம் வந்து இதில் ஒரு ஆளுக்கு உயிரோடு வந்தால் என்ன அளவுக்கு ஒரு ஒருத்தரும் ஒரு இதுக்கும் ஒன்றுமே நடக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
சரி, நான்
சரி, இந்த 3 நாள்
இவ்வளவு
இல்லை
பொறுங்க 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 பொறுங்க, நான் சொல்ற மட்டும் கேட்குங்க.
இல்லை, நான் சொல்றேன் சார்.
என்னண்டா மக்களுக்கு ஐயா பாரு சார்,
பொறுங்க பொறுங்க. அதான் என்ன என்னோட கதைக்க விடுங்க.
මේ පුතා මේ මම තමයි නෙගෝෂියේට් කරේ පොඩ දෙමෙන කියන්න.
சார் தான்.
එතකොට මේ හොස්පිටල් එක ඇතුලේනේ. ඔතන මටත් හොඳ නෑ මේ ප්‍රශ්නයක් කරලා කෑ ගහන්න එපා. අපි පීස්ෆුලි හෙමින් කරමු. පැහැදිලිනේ? මම උදේ කිව්වනේ. මම කියලානේ ආවේ පැය දෙකෙන් වැඩේ කරනවා කියලා. රයිට්? හරි නේද? ඩොක්ටර්.
ஓ හරි හරි சார் சொல்கிற 5 பேரும் இப்படி செய்ததே 3 நாள் செய்து சாவிட்டதே பிள்ளை.
ඔව්. ඔව්.
நானும் அதே பிள்ளையை விடக்கூடாது. මමත් ඒ වැරද්දක් කරන්න බෑනේ සර්.
බෑ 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 මේ හොස්පිටල් මේ ඩොක්ටර් බෑ ඔව් බෑ.
ඒ කියන්නේ ඒගොල්ලෝ කරපු වැරද්දක් මමත් කරන්න බෑ.
சரி, நீங்கள் தான் திரும்பி எம்எஸ்ஆ வருவீங்கன்றதுக்கு என்ன உத்தரவாதம் எங்கட மக்களுக்கு?
எனக்கு அவை வாய் மூலம் உத்தரவாதம் சொல்லியிருக்கணும். இதை பார்லிமெண்ட்ல கதைச்சு பிரசிடண்டோடையும் கதைச்சு சட்டப்படி நான் சுப்ரீம் கோர்ட்ஸ்லையும் போனாலும் நான் தான் எம்எஸ்.
රයිට්. මේක ඩොක්ටර් මේ කියන්න මේක තීන්දුව තීරණ ගන්න පුළුවන් වෙන්නේ මේගොල්ලන්ට කාටවත් ගන්න බෑ.
இப்போ
ගන්න වෙන්නේ ඒ පාර්ලිමේන්තු එකෙන් හරි අමාත්‍යාංශ ඇමතිතුමාට හරි තමයි මේ තීන්දුව තීරණ ගන්න. හරි ඩොක්ටර්?
இல்லை சார் சொல்கிறாருந்தா இப்போ பிடி சார் வந்து ஒரு நிமிஷத்தில் நீங்கள் எம்எஸ்எல்னு போயிடலாம். அது சட்டம் இல்லை தானே. அது பார்லிமெண்ட்லேயோ ஜனாதிபதியோ அல்லது வந்து நீதிமன்றத்திலேயோ தான் இதை கழிச்சு யார் எம்எஸ் யார் எங்கே போகிறது யார் பண்ணுறது டிசைட் பண்ணலாம். இப்போ சட்டப்படி நான் தான் எம்எஸ். சட்டப்படி நான் சாருக்கு முன்னாலேயும் மற்ற இதுவும் தந்திருக்கிறேன். நான் எம்எஸ்ஆ லீவு போட்டுட்டு அங்கே போய் கதைச்சு போட்டு வரேன்.
ஓகே சரி, எல்லாம் சரி. நாங்கள் அதை எங்களுக்கு செய்ய வேண்டிய ஒன்று தான். இந்த இன்றைக்கு இந்த இல்லை, நான் அதை இப்போ கேட்கல.
நான் செத்தாலும் இந்த இதில் வச்சு தான் எரிப்பாங்க, பயப்படாத.
இப்போ நாங்கள் கேட்குறது இன்றைக்கு இந்த மக்கள் உங்களுக்காக தான் போராட்டம் செய்து கொண்டிருக்கீங்க, நீங்கள் பார்த்து கொண்டு இருந்திருப்பீங்க.
இவ்வளோ நேரம் ஸ்டாண்ட் பையிலே நிற்கிறோம் உங்களுக்காக.
நாங்கள் இப்போ சொல்கிறேன் என்னென்னா, எங்களுக்கு எதுவுமே தேவையில்லை. இந்த மக்களுக்கு நீங்கள் இந்த போராடிய மக்களுக்கு ஒரு நன்றியையும் நான் திரும்பி வருவேன் என்ற ஒரு உங்களோட வாயால்
ஓ நான்
உத்தரவாதத்தை,
ஒரு கூறிட்டு இந்த போராட்டத்தை நீங்கள் நிறைவு செய்யுங்க.
சொல்கிறேன், அதான் சொல்கிறேன்.
என்னில நம்பிக்கை வச்சு இந்த போராட்டத்தை நிறைவு செய்யுங்க. நான் திரும்பி உங்கள்கிட்ட வருவேன், எந்த பிரச்சனையும் இல்லை என்றதை நீங்கள் உங்களோட வாயால் சொன்னால் அவையல் ஓகே.
சரி, எனக்கு இது வரைக்கும் உங்கள்கிட்ட ஒருத்தட்ட முகமும் தெரியாது.
சார் சார் சொல்லுங்க சார்.
அந்த உறுதியை
சரிதானே?
හරි පැහැදිලිද?
அந்த உறுதியை நீங்க பப்ளிக் கொடுக்கணும்.
අනිත් අනේ one more doctor, one more point.
என்னன்னு சொல்லி சொன்னா, நேற்று 8 மணில இருந்து உங்களுக்காக ஸ்டாண்ட் பையா நின்றது அந்த பப்ளிக்.
பப்ளிக் வந்து எனக்கு செய்த உதவியை நான் வாழ்க்கையில மறக்க மாட்டேன். சட்டப்படி என்ன திருப்பி வர பண்றதுக்கு எனக்கு உதவி செய்யுங்க.
அதான் அது
Doctor, one more point.
விளங்குச்சா உங்களுக்கு?
நீ உங்களுடைய டிமாண்ட் என்னவோ அது எங்களுக்கு வையுங்க, பொதுமக்களுக்கு வையுங்க. நாங்கள் எங்களால் இயன்ற அளவு நாங்கள் அதை தீர்ப்போம்.
பொதுமக்கள்கிட்ட நான் கேட்கிறேன், பொதுமக்கள் கேட்கிறோம், ஒரு பிரச்சனையும் இல்லாம இப்ப கலைஞ்சு போக சொல்லி
நாங்கள் விளத்தி போகிறோம்.
But doctor, one more point. Doctor, පොඩි පොඩි පොඩි. Doctor, one more point.
சரிதா? நீங்க வெளிக்கிறன்றதுல விருப்பம் இல்லை தானே சனமில்லாதுக்கு.
ஒரு சனத்துக்கு விருப்பம் இல்லை.
நீங்க இப்ப செய்ய வேண்டியது இவ ஒரு தரம் நாங்கள் வரையில, நீங்கள் உள்ளுக்கு வெளியிலே போக வேண்டாம். சரிதானே? கேட்டுக்குள்ள நின்று சனத்துக்கு நான் அந்த கேண்டிஸ் கொடுத்தெல்லாம் உங்களோட நிலவரத்தை சனத்துக்கு சொல்லுவோம்.
ஆமாம் சரி, මට මිනිස්සුන්ට කියන්න කියනවා යන්න කියලා.
இதை சேருக்கு வடிவா சொல்லுங்க. நான் ஒரு ஜனம் பெற வேணாம் இல்லாட்டி
හරි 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 පොඩි පොඩි. ඔය ඩොක්ටර් ළඟට ඇවිල්ලා ඩොක්ටර්ත් බොහොම ළඟ වෙලා සහෝදරයා වගේ කතා කරලා තාත්තා වගේ කතා කරලා වැඩ කරා.
තාත්තා වගේ කතා කරා ඒක මං
මම
එතකොට රයිට්. නමුත් ඔයගොල්ලෝ මම කියන එක ආයෙ නැතුව පාර බාස් වෙන අය මහ ජනතාවට.
ரெஸ்பாண்ட் ஓகே சொல்லுவானே
අය මම උසාවියට ගියා නම් ඔයගොල්ලෝ මේ අවුරුද්දම උසාවියට හැම මාසෙම උසාවිය යන්න වෙනවා.
වෙනවනේ.
ඒක
One more thing, one more doctor කියන්න මේ කට්ටියට මට තේරෙන්නේ නැහැ වගේ ප්‍රශ්නවල.
ඔව් අන්න ඒක තමයි සර්.
ඩොක්ටර් පොඩ්ඩක් කියන්න ඕක.
சாதாரணமாடா போலீஸ்ன்றது கடமையை தான் செய்கிறது, சரிதானே? போலீஸ் வந்து வேற யார்ட்ட உந்துதலால தான் சொல்லி பணத்துக்கு கூட செய்யறேன்னு சொல்லி போலீஸ்காரன் மனுஷர் தானே மச்சான். என் அப்பாவும் ஒரு போலீஸ் தான். මං කියන කාරණේ සර්. හරි. මගේ තාත්තත් පොලිසියේ. ඒ නිසා අන්න ඒක තමයි.
මගේ තාත්තත් පොලිසියේ.
මං කියන්නේ මේගොල්ලෝ ඕගොල්ලෝට ගහලා අන්තිමට ඕගොල්ලෝ මේගොල්ලෝ
அவ்வளோ
අපි තරයි.
තමයි මේ කුසාව යන්නේ, වෙන කවුරුත් යන්නේ නැහැ. ඒ නිසා පොලිස්ට සපෝට් එකක් දෙන්න, පොලිස් வந்து நல்ல சப்போர்ட் ஒன்று கொடுங்கோ. நான் போறது வந்து பார்லிமெண்ட்ல இந்த விஷயத்தை கதைச்சு வந்து ஒன்று திருப்பி வாரது. எனக்கு இந்த நான் ஒன்று சொல்றேன் கடைசியா, இந்த ஹாஸ்பிட்டல் இல்லையண்டா நான் விட்டுட்டு வெளிநாடு போனேன் வந்து, சரிதானே?
அது சொல்லுங்க. அது
எங்களுக்கு நீங்கள் தான் வேணும்.
ஸ்ரீலங்கால வேலை அட்மினா வேலை செய்ய மாட்டேன், சரிதான்?
இது இருந்தான்
டாக்டரா வேலை செய்ய மாட்டேன்டாப்பா.
இல்ல சார், நீங்க வெளியே போனாலுமே இதுல இருந்து நீங்க கண்டுபிடிச்ச தப்புகளை
இங்க வராட்டி
අපි පුතා පුතා ඔයගොල්ලෝ යන්න.
நீங்க அடுத்து நாங்க வந்து கேட்கறதுக்கு நீங்க இது பண்ணணும்.
අපි එළියට එක්කන් යනවා.
கொஞ்சம் இருங்கோ.
රයිට්.
இப்ப ஒரு தரம் இதுல வர மாட்டோம், சரிதானே?
மயிரன் எல்லாம் முடிஞ்சு
இதுல உள்ள ஒரு தரம் வர வேண்டாம். டாக்டர் மட்டும் நான் மட்டும் கூட்டிக் கொண்டு ஒரு போலீஸ் சேரம் வரட்டும்.
இங்க அல்ல அப்படி இல்லாம போ.
இல்ல இல்ல போவோம்.
මේ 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 මේ.
ஆ.